இன்னொரு முக்கிய அறிவிப்பை உங்களுக்கு சொல்லுகிறேன் கட்சியினுடைய தலைவர் அன்புமணிக்கு ஐம்பது தொகுதியில் ஆயிரம் எண்டு நூறு ஆயிரம் எண்டு நூறு ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேலே வாப்பா இருக்காரா முகுந்தன் மாநில இளைஞர் சங்க தலைமிக்கிறேன் அவருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக போயிட்டாங்க அதனால இன்றைய வந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக எனக்கு ஆமாம் இப்போ அவனுக்கு இப்போ தான் நாலு மாசம் வந்தான் கட்சியில் நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்குறான் அவனுக்கு இளைஞர்ஸ் என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம் என்ன அனுபவம் இருக்குது வேறே என்ன போட்டு பண்ணுங்க நல்ல அனுபவ சாலையாக பண்ணுங்கள் தான் நான் சொன்னேன் களத்தில் நல்ல ஆளு வேணும் நல்ல திறமையாக வேணும்னு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் எங்கள் பொருளில் போட்டு நான் சொல்கிறேன்

முகந்தன் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கைதாட்ட குடும்பத்தில் என்ன ஒண்ணு போற குடும்பத்தில் நன்றி யார் சொல்ற நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சுருக்குறேன் ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூர்ல சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்துருக்குது மூணாவது தெருவில் வச்சிருக்கு ஃபோன் நம்பருங்க ஃபோன் நம்பர் மெயின்டென் சொல்லுங்கிறேன் உங்கள் மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர்

சொல்ல தலைவர் விருப்படிய தான் கேட்கணும் நான் ஆரம்பிச்ச கட்சி நான் என்ன சொல்றோம் அதுதான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள் யாராயிருந்தால் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம் நன்றி யாரோ சொல்றது